ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Chennai Editor viewers. And இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய வீடியோ எதை பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய ஸ்டார் படத்தினுடைய review தான் பார்க்க போறோம். அண்ட் இந்த படத்தினுடைய டைரக்டர் Elan. அண்ட் இதுக்கு முன்னாடி அவர் வந்து பியார் பிரேமா காதல் படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு music director Yuvan Shankar Raja. And இந்த திரைப்படத்தினுடைய எடிட்டர் பிரதீப் இ ராகவ். அண்ட் படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபர் எழிலரசு. இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல Kavin, அதித்தி, Lal, கீதா அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ஒன் லைன் ஸ்டோரி பத்தி சொல்லணும்னா, ஒருத்தர் சினிமா மேல ரொம்ப சின்ன வயசுல இருந்து ஆர்வத்தோட ஆசையோட இருக்கிறாங்க. எப்படியாவது அவங்க வந்து சினிமால ஒரு நடிகரை ஆகணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு கேரக்டர். அண்ட் சினிமாவுக்கான முயற்சிகளோட அவருடைய காலேஜ் லைஃப்ல முடிச்சுட்டு வரும்போது அவர் வந்து கடைசியா சினிமாக்கு என்டர் ஆகி அதுல நல்லபடியா ஏதாவது கேரக்டர் பண்ணணும்னு நினைக்கும் போது அவருக்கு நடக்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட், ஆக்சிடென்ட், அண்ட் அதுக்கப்புறமா அவர் வந்து நடிகர் ஆனாரா இல்லையன்றதுதான் படத்தினுடைய மீதி கதை. சோ இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல Kavin அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அது ரொம்பவே ஒரு அல்டிமேட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அவர் வந்து கொடுத்திருக்கிறாருன்னு தான் சொல்லணும். அண்ட் இதுக்கு முன்னாடி அவர் நடித்த டாடாவா இருக்கட்டும், அண்ட் அந்த படத்துல இருந்து ஒரு வேறுபட்ட ஒரு கதைக்களம், அண்ட் அதை விட அதே போல டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டரைசேஷன் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான பெர்ஃபார்மன்ஸும் கொடுத்திருக்காங்க. ஸோ ஸ்கூல், காலேஜ், அப்புறமா வேலைக்கு போறது, கல்யாணம் ஆகுறது, இந்த வேரியேஷனை வந்துட்டு அவருடைய ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ்ல அல்டிமேட்டா கொடுத்திருக்கிறாரு. அண்ட் காலேஜ் டைம்க்கு ஏற்ற மாதிரியான, ஏன்னா இந்த கதைக்களம் வந்து ஒரு நைன்டிஸ் பீரியட்ல ஆரம்பிக்கக்கூடியது. அதுக்கப்புறமா இப்ப கரண்ட் சுச்சுவேஷன்ல இருக்கிற மாதிரியான எண்டிங் தான் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே அந்த சமயத்துல யூஸ் பண்ண ரூபாய் நோட்டுகளா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து என்ன மாதிரியான properties and hair styles, costumes முதல் கொண்டு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு எஃபர்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இந்த படத்துல Kavin அவர்களுக்கு அப்பாவா Lal அண்ட் லாலேட்டன் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் அவங்களுக்கு அம்மாவா Geetha Kailasam அவர்கள் வந்து நடிச்சிருக்கிறாங்க. ஸோ ஒரு சினிமால வரணும், சினிமால எப்படியாவது நம்ம நடிகர் ஆகணும்னு சின்ன வயசுல இருந்து முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு பக்கபலமான ஒரு அப்பா அண்ட் அதுக்கான ஹெல்ப் அண்ட் சப்போர்ட்டும் வந்து அவர் வந்து பண்றாரு. அண்ட் அதுக்கப்புறமா காலேஜ் லைஃப் போறாரு. காலேஜ் லைஃப்லயும் வந்துட்டு நல்லபடியா போகுது. அண்ட் அப்பவே அவருக்கு ஒரு லவ் லைஃப் வந்து ஆரம்பிக்குது. ஸோ அந்த லவ் லைஃபும் நல்லபடியா போயிட்டு இருக்குது. அண்ட் அதுக்கப்புறமா அவர் வந்து சினிமாவுக்கான முயற்சிகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது சினிமால அது நடிகரா ஆகணும்னா அதுக்கு முக்கியமான விஷயம் ஃபேஸ். ஸோ அந்த முகத்தை வந்து எந்த விதத்திலயும் நம்ம வந்து எதுவுமே நடக்காம அது பாதுகாப்பா பத்திரமா வச்சுக்கணுன்றதுக்காக அவர் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் ஆன் ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் அவங்களுக்கு லவரா வந்து அதித்தி அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் ஒரு ஆக்சிடென்ட் வந்து அவருக்கு நடக்குது. அந்த நடக்கிற சமயத்துல அவருடைய முகம், முக்கியமா அவர் எதெல்லாம் பாதுகாத்து வச்சிருந்தாரோ அந்த முகத்துக்கு வரக்கூடிய ஒரு ஆபத்து. அண்ட் அதுக்கப்புறம் அவருடைய லவ் லைஃபும் வந்துட்டு போயிடுது. அண்ட் எல்லாமே வந்து நம்மளுக்கு முடங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம எப்படி ஒரு நடிகர் ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு கில்ட் ஃபீல், அண்ட் அதுலயே வந்து ஒரு தனிமையில போகிறாரு. அண்ட் அதுக்கப்புறமா எப்படி அவர் மீண்டு வராரு. அண்ட் இன்னொரு பக்கம் அவர் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய இன்னொரு கேரக்டர் தான் வந்து Preity Mukhundhan. அண்ட் அவங்களும் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அஃப்கோர்ஸ் அவ்வளோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் ஃபேமிலின்னு ஆனதுக்கு அப்புறமா என்ன மாதிரியான சுச்சுவேஷன்லாம் ஏற்படுது, ஒருத்தவங்க வந்து படத்துல நடிக்கணுன்றதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா ஃபேமிலி எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க ஃபினான்ஷியலா, அண்ட் அதுக்கப்புறமா அதுக்கான ஒரு முயற்சி எடுத்து சரி வேலைக்கு போகும்னு சொல்லி வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாரு. ஆனா அங்கேயும் வந்து அவருக்கு என்ன மாதிரியான சுச்சுவேஷன்லாம் ஏற்படுது, அண்ட் அப்புறம் படத்துக்கு அவர் போனாரா, படத்துல நடிகர் ஆனாரா இல்லையான்றதா படத்தினுடைய மீதி கதை. அண்ட் படத்தினுடைய ட்ரைலர் அண்ட் டீசர் ரிலீஸ் பண்ணிருக்கும் போது அதுல அங்கங்க அவருடைய ஃபேஸை காட்டினதா இருக்கட்டும், அதுல அது வரக்கூடிய முக்கியமான ஒரு டயலாக் காசு இல்ல காசு இல்லைன்றது அதுல பாக்குறதுக்கு அவ்வளவு நல்லா இருந்தது. பட் ஆனா படத்துல அது ரொம்ப அதிகமா வருது. அண்ட் அதுக்கேத்த மாதிரியான ஒரு கனெக்ட் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு ஸ்கிரீன் பிளேல. அதனால அது வந்து அந்த டைலாக்ஸ் டீசர்லயும் ட்ரைலர்லயும் பார்த்து நம்ம சந்தோஷப்பட்ட மாதிரி முழு நீள படத்துல அது கனெக்ட் ஆகலன்றது ஒரு பெரிய மைனஸ் சொல்லலாம். அண்ட் ஆக்டிங் வைஸ் Kavin அவர்கள் ஸ்கூல் பாயா இருக்கட்டும், காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்கட்டும், அந்த நடிகர் ஆகிறதுக்காக ஈவன் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வரும், அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லயே கூட அவருக்கு அடிபற்றக்கூடாதுன்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஹெல்மெட் எல்லாம் போட்டுக்கிட்டு அவர் ஃபைட் பண்ற அந்த சீக்வன்ஸ் அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஒரு ஆடட் பிளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். ரொம்ப யதார்த்தமா என்ன பண்ணுவாங்க, ஃபேஸை நம்ம காப்பாத்திக்கணும் அப்படின்ற போது அதெல்லாம் வந்து காட்டியிருக்கிறது நல்லா இருக்குது. அண்ட் அவருடைய டைமிங்ல வரக்கூடிய ஒரு சில கவுண்டர்ஸ் அதெல்லாமும் நல்லா இருக்குது. ஆனா படத்துல அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறமா அவருடைய அந்த ஃபேஸ் மாறினதுக்கு அப்புறமா அவர் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு எக்ஸ்பிரஷனா இருக்கட்டும், அந்த மெச்சூர்டான ஒரு ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் அவர் வந்து கொடுத்திருக்கிறாரு. அண்ட் இந்த படத்துல அவங்களுக்கு ஒரு இன்னொரு ஒரு ஒரு சப்போர்ட்டிங் ரோல்ல ரொம்ப பெர்ஃபெக்டா Lal அவர்கள் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அவரோட சேர்த்து அவங்களுடைய அதாவது Kavin உடைய அம்மா கேரக்டர்ல பண்ணிருக்கிற கீதா அவர்களும் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமா ஒய்ஃப் கேரக்டர்ல நடிச்சிருக்கக்கூடிய அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா என்னென்னலாம் வந்து எந்தெந்த நேரத்துல ஒரு ஒய்ஃபா வீட்டுல காசு இல்ல, எதுவுமே வாங்க முடியலன்னும் போது என்ன மாதிரியான ஒரு ப்ரெஷர் இருக்கும், எப்படி வந்து அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய ஏதாவது சொந்த பந்தங்களுடைய விசேஷம், ஏதாவது வெளியில போகணும் வரணும் பசங்களுக்கு பண்ணணும் போது எவ்வளவு ஒரு மைண்ட்ஃபுல்லா அவங்களுக்கு அதை பத்தி மட்டும்தான் இருக்கணும். அப்ப அதுக்கேற்ற மாதிரியான ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் அவங்களும் கொடுத்திருக்கிறாங்க. அண்ட் மொத்தத்துல Kavin அவர்களுடைய அவங்க ஆக்டிங்கான கெரியர்ல அடுத்தடுத்த லெவல் ஒரு ஒரு படத்துலயும் முன்னேறி போயிட்டு தான் இருக்கிறாரு. அதுக்கு ஒரு பெஸ்டான படமா இந்த ஸ்டார் படம் அவருக்கு அமைஞ்சிருக்குது. ஆனா இந்த படத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய மைனஸ் சொல்லணும்னா ஸ்கிரீன் பிளேவை எலன் அவர்கள் ஏதோ வேக வேகமா பண்ணி வேக வேகமா விட்ட மாதிரி இருக்குது. டைம் எடுத்து அதுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய ஒர்க் பண்ணியிருந்தா இன்னும் ஒரு பெர்ஃபெக்டான படமா வெளியே வந்திருக்கும். அண்ட் யுவன் சங்கர் ராஜாவுடைய இசை அப்கோர்ஸ் எஸ் படத்துல வந்து நிறைய பாடல்கள், ஏன்னா இதுக்கு முன்னாடி எலன் அவர்களுடைய காம்பினேஷன்ல வந்த படத்துல பியார் பிரேமா காதல்ல நிறைய சாங்ஸ் வந்து இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அது ஒரு சாங்ஸ் மட்டுமே இருக்கக்கூடிய படமா இருந்தது. அண்ட் அதே போலதான் இதுலயும் வந்து ட்ரை பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துல டக்கு டக்குன்னு பாட்டு வருது. அண்ட் அந்த பாடல்கள் தனியா நல்லா இருக்குது. படத்தோட வரும்போது பிஜிஎம் தான் வந்து யுவனுடைய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் வந்து இது ரொம்ப அழகா பண்ணியிருக்கிறாரு. பட் ஆனா இது ஏதோ ஒரு விதத்துல சம்திங் ஏதோ மிஸ்ஸிங் அப்படின்ற ஒரு ஃபீலும் ஒரு சில இடத்துல நம்மளுக்கு கொடுக்குது. ஆனா யுவன் சங்கர் ராஜாவுடைய கம்பேக்னு கூட சொல்லலாம். ஏன்னா நடுவுல வந்து கொஞ்சம் அவர் வந்து மற்ற படங்கள்ல அந்த ஃபுல் இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்த மாதிரி இருந்தது. பியார் பிரேமாக்கு அப்புறமா வரக்கூடிய இந்த படத்துல அதுக்காக வந்து கொஞ்சம் நிவர்த்தி பண்ணிருக்காரு. நம்ம எல்லாரையும் வந்து yuvan ஃபேன்ஸா இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு அடிதூளான மியூசிக் கொடுத்துருக்கான்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அண்ட் இந்த படத்தை வந்து தியேட்டர்ல போய் பார்க்கறவங்களுக்கு ஒரு சின்ன இன்னொரு ஃபீல் மட்டும் கொடுக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து அஜித்தின் இப்பத்திய ஒரு வேர்ஷனா அப்படின்ற ஒரு ஃபீலும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சினிமான்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ் சினிமால படங்கள்ல இது மாதிரியான ஒரு நடிகர் இசையமைப்பாளராகவோ இல்லைன்னா டிரெக்டர் ஆகோ இல்ல நடிகரா ஆகணும்ன்ற மாதிரியான ரோல்ல நடிக்கக்கூடிய கேரக்டர் எல்லாமே ஒரே மாதிரி தான் போகும். ஸோ அந்த பேட்டர்ன் எடுத்திருக்கிறார். பட் அதுல கொஞ்சம் டிஃபரன்சியேஷன் நம்மளுக்கு காட்டியிருக்கிறாங்க. ஸோ மொத்தத்துல இந்த வீக்கெண்ட் சினிமாவை பத்தியும் சினிமாவில முன்னேறணும்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேருக்கு ஸ்டார் படம் ரெடியா இருக்கு.